இயக்குனர் தேனி கே பரமணி இயக்கத்தில் ரேணுகா கிருஷ்ணசுவாமி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காக்கா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் Seenu Ramaswamy, S Soundara Pandian, joint secretary Tamil film producer council, இயக்குனர் எழில், நடிகர் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இப்போது இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு காரணம் என்னோட நண்பன் இனிகோ பிரபாகர். ஆம், இனிகோ பிரபாகரை பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் தேவைப்படும். ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கு அண்ணே. ஆ நிறைய பேர் நேற்று இது இது எப்போவுமே நடந்துட்டு இருக்கும். நிறைய பேர் நேற்று கூட நான் ஆந்திரா கிளப் போயிருந்தேன். அங்கே ஒரு மேனேஜர் பார்த்துட்டு யாருன்னு கேட்டார். நீங்கள் நடிகர் மாதிரியே இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை, கெட்டப் வேறு மாற்றிட்டே இருந்தால் எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்துட்டே இருக்கும். நீங்கள் நடிகரான்னு கேட்பாங்க, ஆமான்னு சொல்லுவேன். என்ன படம்னு கேட்டால் சுந்தரபாண்டியன் தான் முதல் சொல்லுவேன். சுந்தரபாண்டியன் ஒரு படம். ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணை லவ் பண்ணீங்கல்ல அந்த பஸ்ஸில் வந்து இனிகோ பிரபாகர் தானே. இந்த மாதிரி நிறைய வாட்டி என்னை கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட போய் சவுந்தரராஜாவான்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை வந்துட்டே இருக்கும். நான் கேட்பேன், எங்க அவர் எவ்வளோ அழகா இருக்காரு, நான் எவ்வளோ வேற மாதிரி இருக்கேன், என்ன போய் அவரோட சொல்லிட்டு இருக்கீங்க. சிலர்கிட்ட சொல்லுவேன். சில பேர்கிட்ட வந்து நான் அந்த காம்ப்ளிமெண்ட்டை ஒத்துக்குவேன். நேற்று ஒத்துக்கிட்டேன், ஆமாங்க நான் தாங்க இனிகோ பிரபாகர் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய நண்பன். நாங்கள் சுந்தரபாண்டியனில் சசிகுமார் அண்ணன், விஜய் சேதுபதி, இனிகோ பிரபாகர், அப்புக்குட்டி எல்லாருமே நாங்கள் ஒன்றா வேலை பார்த்தோம். அப்போது வேலை பார்த்ததுலேருந்தே எனக்கு நிறைய அனுபவங்கள் இனிகோ கூட. எனக்கு அது முதல் படம். எனக்கு வந்து ஒரு நடிப்பை பற்றின ஒரு ஆழமான சிந்தனை இல்லாத ஒரு படம். ஆர்வம் மட்டுமே இருந்த ஒரு காலகட்டம். டயலாக் பேசினா போதும் நடிக்கும் நடி நடிப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆர்வம் மட்டுமே. அப்போ எங்களுக்கு டயலாக் கொடுத்த அந்த டைமில் வந்து எஸ்ஆர் பிரபாகரன் வந்து ஒரு துணைக்காலை மிஸ் பண்ணால் கூட திட்டுவார். அவர் எழுதின டயலாக்ல ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும் பயங்கரமாக திட்டுவார். அந்த ஒரு பயமே இருந்துட்டு இருக்கும். இனிகோ பிரபாகரும் எஸ்ஆர் பிரபாகரனும் நல்ல நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்போ பார்த்து க்ளோஸாக பேசிட்டே இருப்பாங்க. அண்ட் இருந்தால் கூட அவர் ஒரு சீனை எடுத்துட்டு அந்த சீனை எடுத்துட்டு அவர் எடுக்கிற டெடிக்கேஷன் இருக்குல்ல, நான் என்ன பண்ணுவேன்னா மக்கப் பண்ணிடுவேன். அந்த சீனை டைலாக் ம மனப்பாடம் பண்ணிடுவேன். நான் ஜாலியாக நம்பாட்டில் இருப்பேன். இவர் வந்து ஒரு சின்ன டைலாக்காக இருந்தாலும் அதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே என்ன மூட் இருக்குது, இதுக்குள்ளே எந்த சென்ஸ் இருக்குன்னு அவர் பேசிட்டே இருப்பார். எனக்கு ஒன்றுமே புரியாது, யாரே அது என்னமோ உளறிட்டே இருக்கு. அப்போ தான் இனிகோ பிரபாகர் தெரியும் எனக்கு. நானும் விஜய் சேதுபதி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனிகோவை பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலை. எங்கள் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினா கூட மீதி பேப்பர் எடுத்து போயிடுவார். அந்த மூட்லேயே இருப்பார். So very very dedicated. இன்ன வரைக்கும் சினிமாவில் சினிமாவை மட்டுமே நேசிச்சுட்டு சினிமா மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு நான் பல வாட்டி அவர்கிட்ட நான் சொல்லுவேன், தலைவா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் மாற்று கருத்து கிடையாது. எல்லாத்துக்குமே சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயிச்சிடலாம், இல்லை மிடில் ஜெயிக்கலாம், இல்லாட்டி எண்டு விக்ரம் சார் மாதிரி ஒரு டைமில் ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நண்பர் சூரி கருடன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜெயிச்ச மாதிரி இனிகோ பிரபாகர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கண்டிப்பாக ஜெயிப்பார்ன்றதுல நம்பிக்கை எனக்கு பெரிதும் இருக்கிறது. அதுக்கு இந்த படத்துக்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் என் நண்பன் இனிகோவுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு உங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா சினிமாவை தவிர வேற எதுவுமே தெரியாதுங்க அவருக்கு. இன்னும் கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பொண்ணுங்க வர்றாங்க, எத்தனையோ பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி வர்றாங்க. எனக்கு தெரியும், பர்சனலாக சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க வராங்க. நீங்கள் ஏதாவது நம்ம முரளி அந்த மாதிரி ஏதாவது டபுள் மீனிங் ஏதாவது சொல்லிட்டு விடாதீங்க. பேசிட்டே இருக்கும்போது ஆ அது ஸோ அது சுந்தரபாண்டியிலேருந்தே இருக்கு. சுந்தரபாண்டியிலேருந்தே சாப்பிடுவார், அளவா சாப்பிடுவார். வயிறை ஒரு டேப் வச்சு டெய்லி இன்ச்சு இன்ச்சு இன்ச்சா பார்த்துட்டே இருப்பார், கூடிடுச்சா, இங்கே இங்கே எவ்வளோ இருக்கு, அந்த அளவுக்கு வெரி டெடிகேட்டட். அண்ட் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அவருக்கு இன்னும் கொஞ்சம் அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக ஈஸியாக அடைஞ்சிருவார். அப்புறம் எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், நிறைய நண்பர்கள் இருந்தால் கூட ஒரு சிலர் மட்டும்தான் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஒரு படத்தில் வாய்ப்பு இருக்கு நீ போன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சில நண்பர்களில் இனிகோ பிரபாகர் முதலிடம். அவர்கிட்ட கதை சொல்லி அவர் நடிக்க முடியாதோ இல்லை அவர்கிட்ட ஒரு கதை சொல்லி ஏதோ ஒரு கேரக்டர் இருந்தோ என்னை வந்து கண்டிப்பாக என்ன தான் ஃபர்ஸ்ட் ரெஃபர் பண்ணுவார். சத்தியமா அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் எமோஷ்னலாக இருக்கும் அது. அப்படி அவர் ஒரு படம் ரெண்டு ப அவர் படம் வேணாம், அவர் பண்ண முடியாத படத்தை நான் பண்ண படம் தங்கரதம், அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோவாக நான் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு ஒரே துறையில ஒரே அதாவது ஒரே நடிகன், ரெண்டு பேருமே நடிகர்கள் இருந்தாலும் ஒரு போட்டி இல்லாமல், பொறாமை இல்லாமல், எந்த ஒரு ஈகோ இல்லாமல் அந்த கேரக்டரை வந்து விட்டு கொடுக்கறதுல இனிகோ என்னுடைய நண்பன் சொல்லிக்கிற நான் பெருமைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் குணத்துக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது இனிகோ. அண்ட் மாப்பிள்ளை சென்றாயன் எப்போ ஃபோன் பண்ணாலும் மாமா மாமா ஜெயிக்கிற மாமா, மாமா ஜெயிக்கிற மாமா, மாமா ஜெயிக்கிற மாமா, சத்தியமா அது சொல்லு, அவ்வளோ அது சொல்லும் போதே எனர்ஜி, என்ன ஒரு எனர்ஜி வரும் எனக்கு. அவர் மொசக்குட்டி படத்துல இருந்து தெரியும், அந்த படத்துக்கு நான் டப்பிங் பேசினேன், ஹீரோவுக்கு டப்பிங் பேசினேன், அந்த வேலையும் அடிக்கடி பண்ணுவேன். அப்போ அதை பார்த்துட்டு மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள முன்னாடியே வந்து ஏன் மாப்பிள்ள ஜீவனை பார்க்கல, நீ உசிலம்பட்டிக்கார நீ நடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு அந்த அளவுக்கு என் மேல பாசமா இருந்து இன்னமும் அதே பாசத்தோட என்ன உதவி கேட்டாலும் எனக்காக பண்றது என் மாப்பிள்ள. மாப்பிள்ள கதையின் நாயகனா இருக்க நீ ஒரு நாளைக்கு சூரியன் மாதிரி கதாநாயகனா மாறுவ, வாழ்த்துக்கள். அண்ட் சங்கர் சார், கூல் சுரேஷ் அண்ணே, இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, புவனேஷ் புவனேஷ் நான் தான் பெரியகுளம் பரஞ்சோதி பேசுறேன்ப்பா.
காக்கா படத்துல இருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறேன். பக்கத்துலயே இருக்கீங்களே, இந்த கேரக்டர் இருந்து வெளியே வரலையா? சாரி, நான் வந்து இதெல்லாம் ஏதாவது சொல்லி உங்களை சிரிக்க வைக்க ட்ரை பண்றேன். நானும் இப்போ காமெடி படம் பண் காமெடி கேரக்டர் பண்ணி எழில் சாரை கரெக்ட் பண்ணி அவர் படத்துல நடிச்சிடலாம்னு சொல்லி இப்போ உட்காந்து நானும் ஜீவாவும் என்ன பேசலாம் என்ன பேசலாம், இப்போ எல்லாம் சீரியஸா போயிட்டு இருக்கு, இவங்களை ஏதாவது சிரிக்க வைக்கணுமே ஏதான்னு சொல்லி தான் ஏதாவது நான் ட்ரை பண்றேன். மொக்கையா இருந்தா பரவாயில்ல, திட்டாதீங்க. ஸோ புவனேஷ், சாரி புவனேஷ்னே வருது, தலைவா ஒரு காமெடிக்காக நகைச்சுவைக்காக சொன்னேன். அது பக்கத்துல இருக்கணும், நான் இங்க பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். வாழ்த்துக்கள்மா, நல்லா பண்றீங்க. ஸோ இல்லை எனக்கு எனக்கு பேர் தெரியல சத்தியமா. திருச்சி சாதனா. ஓ, நம்ம ஏரியா தான், நான் மதுரை தான்மா. ஐயோ நான் இல்லை. அதனால இப்போ என்ன பேசினே மறந்துட்டேன். இந்த படத்துல ஒர்க் பண்ணா பரமன் சார், எங்க ஊர் தான், தேனி உசிலம்பட்டி பக்கத்துல. அவர் சொன்ன கதையை கேட்கும்போது ஒரே ஒரு வாட்டி நான் ரெண்டு பேர்த்துக்கு நான் கை தட்டணும்னு ஆசைப்படுறேன். உங் நீங்களும் சேர்ந்து கை தட்டணும்னு ஆசைப்படுறேன். ஒன்று, இந்த ப்ரொடியூசருக்காக நீங்க கொஞ்சம் பலத்த கை தட்டுக்கல. இது அவர் பார்த்து இன்னும் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், நிறைய பரமனை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக வேணு கிருஷ்ண ரேணுகா கிருஷ்ணசாமி சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார், நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க சார். அடுத்து என் நண்பன் ஜீவாக்காக ஒரு லைக் ஒரு வாட்டி கைத்தட்டுங்களேன். ஏன் அப்படின்னா எந்த ஆடியோ லான்ச்னாலும் யாரு டைரக்டர், யாரு ஹீரோ, யாரு ப்ரொடியூசர் எதுவுமே கேட்கறது இல்லை. அவர் ஃப்ரீயா இருந்தா மொதாலா வந்து நின்று கடைசி வரை இருந்துட்டு போற மனுஷன். சத்தியமா இத ஒரு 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 தேவைக்காக கூட பண்ண முடியாதுங்க, ஒரு தேவைக்காக கூட பண்ண முடியாது. அவ்வளவு ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நல்ல மனுஷன். லவ் you தலைவா, லவ் you.